Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் எல்லாத்துக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நடக்க வாய்ப்பே இல்லை என்ற நம்பிக்கை இழந்த காரியத்தை கர்த்தர் நடத்துவார். ஆ பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்க வாய்ப்பே இல்லை, என் வாழ்க்கையில் இந்த காரியம் இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நம்பிக்கை இழந்து போயிருக்கிற, இனி முடியாது அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தில் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருப்பீங்க. அந்த காரியத்தை ஆண்டவர் நடத்தி முடிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்தி முடிப்பார். இப்போ நம்ம பைபிளில் ஆதியாகமம் 39வது அதிகாரம் 3வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்க இது வாய்ப்பே இல்லை, இது நடந்துக்கிடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வச்ச அந்த காரியத்தை ஆண்டவர் இன்னைக்கு நடத்துவார். அப்போ அது நடத்துவார்னா எதனால? அவர் உங்கள் கூட இருக்கிறதுனால. அப்போ அவர் செய்கிற எல்லாத்தையும், ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்கள் மூலமாக செய்யணும்னு நினைக்கிற அந்த எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்து முடித்து அந்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றி என்னும் கனியை தர அவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் பொறுமையோடு நிறைய நாள் காத்து இருந்தாச்சு. நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது யோசிக்கலாம், கர்த்தர் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்ன காரியத்தை வர நடத்தி முடிப்பேன்னு சொல்கிறாரு, முடிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்ல நினச்ச காரியங்கள் நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்து இது முடியாது அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்ச அந்த காரியத்தை தான் ஆண்டவர் கண்டிப்பாக செய்து முடிப்பார். நீங்கள் விசுவாசிக்கணும், நீங்கள் விசுவாசிக்கணும். இன்னொன்று, அந்த காரியத்தெல்லாம் செய்கிறதுக்காக நம்மக்கிட்ட சில விஷயங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அது என்ன எதிர்பார்ப்பு அப்படின்னா, நம்ம செய்கிற வேலைகள்லாம் சரி, செயல்கள்னாலும் சரி, அவருக்கு முதலிடம் கொடுக்கணும். ரெண்டாவது, அவர்கிட்ட நம்ம விசுவாசமாக இருக்கணும்.
மூணாவது, நம்ம ஆண்டவருடைய ஐக்கியத்தில் இருக்கணும். அப்படின்னா ஆண்டவரோடு ஒருங்கிணைஞ்சு இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஓகேன்னு ஆயிருக்கும். இந்த ஒருங்கிணைப்பு அப்படின்னா என்ன, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஆண்டவரோடு ஒருங்கிணைஞ்சு இருக்கிறதுனா ஆண்டவர் கூட இருக்கிறது, ஆண்டவரை நமக்குள்ளே வச்சிட்டு இருக்கிறது. ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணுவார், நம்மக்கிட்ட பேசுவார். நம்ம ஒரு கவலையில் இருக்கும்போது நம்ம கவலை கண்ணிலேருந்து கண்ணீர் வரும் இல்லையா? நம்ம கவலைப்படும்போது நம்ம மனுஷன்கிட்ட போய் நம்ம சொல்லுவோம். நிறைய வந்துட்டு எனக்கு இந்த லைஃப்பில் எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த காரியங்கள்லாம் வாய்க்கலை, இதனால நான் கவலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சில மனிதர்கள்ட்ட நம்ம போய் சொல்லி அழுவோம், அப்படி தானே? அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்கும்போது, நம்ம மனசுக்குள்ளே நம்ம இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணும்போது நம்ம செயல் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது, ஒரு கவலை வருது, ஒரு வேதனை வருதுன்னா நம்ம மனுஷன்கிட்ட போய் சொல்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிரும், சொல்ல மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் அதை என்ன பண்ணுவோன்னா மனசுக்குள்ளே இருதயத்துக்குள்ளே வாசமாக இருக்கிறார் தெரியுமா? இருதயத்துக்குள்ளே ஏசப்பா இருப்பார், நம்ம கூட ஒன்றி இணைந்து இருப்பார். அவர்கிட்ட நம்ம சொல்ல தொடங்குவோம். நம்ம அவர்கிட்ட சொல்லும்போது நம்ம மனப்பாரங்கள் என்ன ஆகும்னா மறைஞ்சி போகும். இதை ஒன்றி இருப்பது, பாண்டிங்கில் இருப்பது, ஒருங்கிணைந்து இருப்பது. இப்போ நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்ம ஒவ்வொருத்தட்டியாக போய் சொன்னோன்னா அதுக்கு பின் விளைவு என்ன தெரியுமா? நீங்கள் இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட போய் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதை அவங்ககிட்ட நம்பி போய் நீங்கள் சொல்கிறீங்க, யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்பி போய் சொல்கிறோன்னு வைங்களேன், அது என்ன ஆகும்னா அவங்க கேட்டுட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தட்டியாக போய் சொல்லி சொல்லி அது என்ன ஆகும், பிரச்சனையை தான் உண்டாக்கும். அதை விட நமக்குள்ளே அவரை வச்சுக்கணும், நம்ம இருதயத்துக்குள்ளே அவரை வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம பண்ணுற ஒவ்வொரு செயலையும் அவர்கிட்ட சொல்ல தொடங்கணும். இதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லுவேன். நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு வேதனை வரும்போது, அப்பா எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இருதயத்துக்குள்ளே இருப்பார் ஆண்டவர், நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம பேச தொடங்குவோம், சொல்லுவோம். சொல்லும்போது அவர் அதுக்குள்ளே சொல்யூஷனை தருவார், அதுக்குள்ளே ஆன்சரை ஆண்டவர் தருவார். நீ இப்படி இந்த பாதையில் போ, நீ இப்படி நட, அப்போ இப்படி நடக்கும்போது உன் வாழ்க்கையில் இந்த பிரச்சனையெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி அழகாக ஆண்டவர் நம்மளுக்கு என்ன செய்வார், போதித்து உணர்த்துவார். மனுஷன் வந்து கேட்டுட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டையா போய் சொல்லி பிரச்சனையை உண்டாக்குவாங்க.
ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்? போதித்து உணர்த்துவார். அது யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஒருவேளை ஒரு சின்ன தப்பு பண்ணுனா வர அவர் அதையும் சொல்லி தருவார். நீ இது பண்ணுனது தப்புமா அப்படின்னு சொல்லி ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு சொல்கிறது மாதிரி அழகாக சொல்லி தந்து போதித்து உணர்த்துவாங்க. அப்படி ஆண்டவர் சொல்லும்போது நம்ம அதுக்கும்படி, அதாவது ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தோன்னா அதிலிருந்து நம்ம மனம் திரும்பி பழையபடி ஆண்டவர் சொல்கிற பாதையில் நடக்கும்போது நம்ம காரியங்கள் வாய்க்கும். ஆமீன், ஹல்லேலூயா. இப்போ யோசிக்கலாம், அப்போ நான் எங்களுக்குள்ளேயே ஆண்டவர் இருக்கிறாரா? எங்கள் இருதயத்துக்குள்ளேயும் இருக்கிறாரா? கண்டிப்பாக இருக்கிறாரு. உங்கள் இருதயத்துக்குள்ளே இருந்து ஆண்டவர் உங்கள் கூட பேசுறதுக்கு ஆயத்தமாக தான் இருக்கிறாரு. நம்ம தான் அதை ஃபீல் பண்ண முடியலை, நம்ம அதுக்கு இடம் கொடுக்கலன்னு நான் சொல்லுவேன். என்னைக்காவது நீங்கள் தனிமையாக இருந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் என்னன்னு இருக்கிறாரு அதை யோசித்து பார்த்துருக்கீங்களா? அவர் அந்த இருதயத்துக்குள்ளே நல்லா ஹாப்பியாக இருக்காரா? நம்ம ஏதாவது பாவம் செய்திருக்கோமா? நம்ம இருதயம் பரிசுத்தமாக ஆயிருக்கா? பரிசுத்தமாக இருக்கா? இல்லைன்னா ஆண்டவருக்குள்ளே பிரியமில்லாத காரியம் நம்ம இருதயத்தில் இருக்கா? அவரை நம்ம எப்படி வச்சிருக்கோம்? இருதயத்துக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை நம்ம எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சிருக்கீங்களா? சண்டே ஆனால் சர்ச்சைக்கு போகிறோம், அவ்வளோந்தாங்க. அங்கே ஆராதனை நடக்கு, அங்கே போய் ப்ரேயர் பண்ணுறோம், அவ்வளோந்தாங்க. அப்படி இல்லைங்க. சண்டே ஆனால் சர்ச்சிலே ஆண்டவர் இருக்கார், உங்களுக்குள்ளேயே ஆண்டவர் இருக்கிறார். அதை ஃபீல் பண்ணுங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிறார் ஆண்டவர், உங்கள் கூட பேசுவார். நீங்கள் பேசி பாருங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிற ஆண்டவர்கிட்ட நீங்கள் பேசி பாருங்க. அவருக்கு இடம் கொடுங்க. அவர் என்ன சொல்ல வாராரு அதை நீங்கள் கேளுங்க. வாழ்க்கையில் அவர் வந்து நம்மகிட்ட நல்லா பேச ஆசைப்படுவார், பேசுவார். ஒரு மனுஷனை போல் அழகாக பேசுவார், அழகாக சொல்லித்தர ஒவ்வொரு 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 கதைகளையும் ஒவ்வொரு செயலையும், இந்த வழியில் நீ போ, இந்த வழியில் நீ போகாத, இது உன் வாழ்க்கையில் நடக்கும், இது உன் வாழ்க்கையில் நடக்காது, இது என் சித்தம் இல்லை, இது என் சித்தம் உண்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றையும் ஆண்டவர் சொல்லுவார். இப்போ என்னோட லைஃப்பில் எடுத்து பாருங்க, எனக்கு ஆண்டவரை யாருன்னே தெரியாது. இன்றைக்கி நான் மெசேஜ் கொடுக்குறேன்னா ஆண்டவர் சொல்லி தந்தாதான் நான் கொடுத்துக்குவேன். நான் தனியாக ஆண்டவர் எனக்கு தனியாக போய் நின்று எனக்கிட்ட யாராவது மெசேஜ் கொடுக்க சொன்னாங்கன்னா நான் கொடுத்துக்க மாட்டேன். அப்போது ஆண்டவர் எனக்கிட்ட இருந்து பேசுகிறதுக்கு முன்னாடி, நான் இந்த மெசேஜை கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்படி எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி தந்தாதான் நான் பேசுவேன். அதே மாதிரி உங்ககிட்ட, எனக்கிட்ட மட்டும் இல்லைங்க, உங்ககிட்டயும் இருக்கிறாரு. நீங்கள் ஆண்டவர் எங்கே இருக்கிறாரு, அவர் என்ன சொல்ல வாராரு, அவரை நம்ம எப்படி மனசுக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கேட்டு தெரியும் போது உங்களையும் கொண்டு ஆண்டவர் என்ன செய்வார்? அற்புதத்தை செய்வார். ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்ல வைப்பார். உங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் கிரியை பண்ணுவார். எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே மாதிரி இருக்கிறாரு. நம்ம அதை ஃபீல் பண்ணலை, உணரலை.
ஆண்டவர் இருக்கிறத உணரலை. இன்னொன்று என்னென்னா, ஆண்டவர் நம்மக்கிட்ட என்ன பேச வாராருங்கிறது தனியாக இருந்து நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு தனியாக இருந்து உங்களுக்குள்ளே இருந்து, அதாவது இருதயத்துக்குள்ளே ஒரு உணர்வுகள் இருக்கும், அதுக்கிட்ட நீங்கள் பேசி பாருங்க, பேசி பாருங்க, அது பேசும். கூடவே ஆண்டவர் இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது கூடவே இருப்பார், அதுக்குள்ளே தான் இருக்கிறாரு. அதை நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் பேச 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 அது உங்களோட பேசும். பைபிளில் உள்ள வார்த்தைகள் மூலமாக பேசும். தூங்கிட்டு இருப்பீங்க, தூங்கிட்டு இருக்கும்போது அந்த இருதயத்துலேருந்து பேசுவார் ஆண்டவர் உங்கள்கிட்ட. இப்படி தான் ஆண்டவர் பேசுவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பேசுவார். அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும். கண்டிப்பாக ஆண்டவர் வந்து உங்கள் கூட பேசுவார். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதலிடம் கொடுக்கும்போது நம்ம இது நடக்காது, இது முடியாது, இது வாய்க்காது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்ச, நம்ம ஃபுல் ஸ்டாப்பு வச்ச ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஆமீன், ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தரை நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஆமீன், ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தரை நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பேன். இன்பம் வரும்போதும் ஸ்தோத்தரிப்பேன், துன்பம் வரும்போதும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும், எப்போவுமே துதிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வாழ்க்கையை யோசித்து பாருங்க. கர்த்தரை நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பேன். நம்ம ஸ்தோத்தரிக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்கிறோமா? சொல்லுவோம். இப்போ சொல்லுவீங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு. நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சொல்லுவீங்க. எல்லாரும் சொல்லுவோமா? அதே போல் அவர் துதி எப்போதும் நம்ம வாயில இருக்கா? அவர்கிட்ட நீங்கள் பேச தொடங்கின பிறகு, அதாவது இருதயத்துக்குள்ளே வாசமாக இருக்கிற அந்த ஆண்டவற்றை இன்னைக்கு நீங்கள் பேச தொடங்கும் போது அதை ஃபீல் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மை வந்தால், இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு நன்றி, ஏசப்பா இம்மட்டும் நடத்துனீங்களே உமக்கு நன்றி. ஒரு பாடு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவோம், ஏசப்பா இந்த பாடுகளை அனுபவித்ததற்காக எனக்கு தந்ததற்காக நன்றி அப்படின்னு சொல்ல தொடங்குவோம். பாருங்களேன், இந்த வேதனைகளுக்காக நன்றி. அவர் நம்மக்கிட்ட பேசாமல் அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாமல் இருந்தோன்னா என்ன சொல்லுவோம்? எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த கவலை, எனக்கு ஏன் இந்த நிந்தனை அப்படி பேசுவோம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இருதயத்துக்குள்ளே இருக்கிற ஆவியானவரை நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சு நீங்கள் பேச தொடங்கும்போது ஆண்டவர் அழகாக பேசுவார்.
உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும். முடியாது, நடக்காதுன்னு சொல்லி நீங்கள் மனசுல இருந்து இது முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போன காரியங்களை வர அவர் நடத்துவார். இதெல்லாம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய வளர்ச்சியில் வளர்றதுக்கு இது ஒரு பெரிய காரணம். இது தெரியணும். நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சியில் வளரணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் வர்றோம், ப்ரேயர் மட்டுமே பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி இல்லாமல் ஆண்டவர் கூட பேச கற்றுக்கணும். இது சொல்லி தெரியக்கூடாது. அனுபவ ரீதியாக நம்ம பேச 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 ஆண்டவர் நம்ம கூட பேசுவாங்க. அவங்க நம்ம கூடவே இருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம தனிமையாக இருந்தால் வர நம்ம தனிமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த தனிமையான துயரம் நம்ம அண்டாது. ஏன்னா நம்ம இருதயத்துக்குள்ளே யாரை வச்சுருக்கோம்? ஆண்டவரை வச்சுருக்கோம். ஆண்டவர் இன்றைய நாளில் நீங்கள் தனியாக இருந்து ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா நீங்கள் என்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்கப்பா, என் இருதயத்துக்குள்ளே நீங்கள் பேசுங்கப்பா, என் வாழ்க்கை உங்களுக்கு சித்தமானதாக இருக்காப்பா, எனக்கு என்னென்ன காரியம் வாழ்க்கையில் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தும் போது அந்தந்த காரியம் உங்களை கொண்டு என்ன சித்தம் அவருக்கு இருக்கோ அதை உங்ககிட்டே ஆண்டவர் பேசுவார். நம்ம அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லி கேட்கறத விட நீங்கள் உங்களுக்குள்ள உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை எப்படி வச்சிருக்கீங்க அதை ஃபீல் பண்ணி முதல்ல உணர்ந்துக்கிட்டு நீங்கள் ஆண்டவர்கிட்ட பேச தொடங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முடியாது, நடக்காதுன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்த காரியத்தை கண்டிப்பாக ஆண்டவர் இன்றைய நாளில் நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மனதை அழுத்திட்டு இருக்கிற அந்த பாரங்கள் கண்டிப்பாக மாறி போகும். நான் என்ன தப்புப்பா பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் தெரியாமல் செய்த தப்புகள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாது இது தப்புன்னு சொல்லி அதை வர சில நேரம் ஆண்டவர் உங்களுக்கு சுற்றி காண்பிப்பார். இதுதான் தப்புமா அப்படின்னு சொல்லி சொல்லி தருவார். எல்லாரும், அதாவது மனுஷன் சொல்லி தரதை விட ஆண்டவர் நீட்டாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு கற்று தருவார். நீங்கள் வெளியே போய் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியமே இல்லை. இதை நீங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளில் ஆண்டவரே ஒவ்வொருவருடைய இருதயத்திலையும் அப்பா நீங்கள் வாசம் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொருவர்த்திட்டையும் நீங்கள் பேசுவேன்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி அப்பா உங்ககிட்ட உங்கள் வாழ்க்கை ஒவ்வொருவருடைய அவங்க வாழ்க்கையில் உங்கள் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவர்த்திட்டும் நீங்கள் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, என்ன காரியங்கள் அவங்க நடக்காதுன்னு நினைச்சாங்களோ அந்த காரியத்தை அப்பா நீங்கள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. உங்கள் சித்தத்தின்படி அவங்க வாழ்க்கையில் அவங்க நினைக்கிற காரியங்கள் அப்பா நடக்க கிருபை பாராட்ட போவதற்காக நன்றி ஆண்டவரே. உங்களோடு அப்பா ஐக்கியத்தில் அப்பா வளர அப்பா நீங்கள் கிருபை செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆவிக்குரிய வளர்ச்சியில் அப்பா வளர்ந்து பெருக உங்கள் பிள்ளைகளாக அவங்க ஒவ்வொருவரும் மாற அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தடைப்பட்ட காரியங்கள் அப்பா முற்றிலுமாக தடை நீங்கி அந்த காரியத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட போவதற்காக நன்றி ராஜா. இப்பொழுதும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நான் தருகிறப்பா. அவங்க தேவைகளை அப்பா நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா உங்கள் ஐக்கியத்தில் அவங்க வளர அப்பா நீங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுங்க. ஆவிக்குரிய வளர்ச்சியில் முற்றிலுமாக பெருக அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அவருக்கு இடம் கொடுக்கும்போது உங்கள் காரியத்தை முற்றிலுமாக வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.